நம்ம sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்துகள், கேப்சூல்ஸ்லாம் கொடுக்குறோம் மேம்?
நம்ம Shree Varma மருத்துவமனையில் அதிகமாக சளி இருக்குது டாக்டர் அப்படின்னா நம்ம ரெஸ்போகால் சிரப் வந்து கொடுக்குறோம். ரெஸ்போகால் சிரப்பை வந்துட்டு காலை 15 ml, இரவு 15 ml வந்துட்டு ஒரு 35 ml of வாட்டரில், வார்ம் வாட்டரில் கலக்கி குடிக்கும்போது கண்டிப்பாக அவங்க நெஞ்சில் இருக்க சளி வந்து வெளியே வரும். அப்படி இல்லை டாக்டர் எனக்கு இந்த சிரப் குடிச்சா அந்நேரம் மட்டும்தான் கேட்குது அப்படின்னா SwasCareCapsule எடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு அவங்களோட இம்யூனிட்டியை தூண்டுறபடியான உணவுகள் சொல்லும்போது அவங்களோட உணவுல வந்து பேசிக்காகவே வந்துட்டு கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறது, உணவில் பூண்டு ப்ளஸ் வந்து துளசி தண்ணீர் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்க வந்து இந்த சைனஸ்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.